Thanks.
வணக்கம், உங்க பேர் என்னங்க?
சுப்பிரமணியன் சார்.
எந்த மாவட்டம்?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்.
ம்.
உளுந்தூர்பேட்டை தாலுக்கா, அஜீஸ் நகர் சார்.
நீங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க?
நான் அதிமுக சேர்ந்தேன் சார்.
அதிமுக உறுப்பினரா இருக்கீங்க?
ஆமாம் சார்.
சரி, இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடிமை பிடியில இருக்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் பிடியில் இருக்கிறது வந்து பிடிக்கு கொண்டு போனது வந்து எடப்பாடி ஓபிஎஸ் தான் சார்.
ஓ, அதிமுகங்கிற கட்சி வந்து அவங்க பிடியில போனதுக்கு காரணம் ஓபிஎஸ் இபிஎஸ் தாங்கிறீங்க.
அவங்க சுயநலத்துக்காக கொண்டு போனாங்க. ஆமாம், அதை சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் பயந்துக்கிட்டு சார் அவங்க கொண்டு போனாங்க. அதான் உண்மை சார்.
ஓஹோ.
அவங்க பயத்துல தான் கொண்டு போனாங்க.
ம் ம்.
சசிகலா அபகரிச்சிருவாங்க, தினகரன் அபகரிச்சிருவாங்கன்னு பயத்துல தான் அந்த கட்சியை அங்கே கொண்டு போனாங்க, அடமானம் வச்சாங்க
கிட்டத்தட்ட
சார். இதுதானே சார் உண்மை.
ம்.
அடமானம் வச்சுட்டாங்க சார். திரும்பி வந்து அடமானத்தை எடுக்கணும்னு கேட்டால் அது அதனுடைய கூலியை கொடுத்தாதான் திரும்பி அதை வட்டியும் அசலும் கொடுத்தாதான் திரும்பி அடமானத்திலிருந்து மீட்க முடியும்.
இதை ஏன் அடமானம் வச்சாருங்கிறீங்க? கட்சியை காக்கிறதுக்கு bjp யோட துணையோட நாடி இருக்காங்க. 4.5 ஆண்டு காலம் வந்து பாஜக துணையோட ஆட்சி புரிஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கட்சியை காப்பாத்தி இருக்காருன்னு தானே அர்த்தம்.
சரிங்க சார். அதே கட்சியை தான் இவர் எட்டி உதைக்கிறாருல்ல சார்.
யாரு
எடப்பாடி திரும்பி எட்டி உதைக்கிறாருல்ல, எனக்கு தேவையில்லைங்கிறாருல, இப்பயும் தேவையில்லைங்கிறாருங்களே. நேத்தி திடீர்னு பேட்டி மாறி மாறி கொடுக்குறாருங்களே.
என்ன மாறி மாறி கொடுக்குறாரு?
இப்போ என்ன சொல்றாருங்க, அவங்க இல்லாமல் நான் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. இப்போ பேட்டி டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு சசிகலாவை சேர்க்க முடியாது, தினகரனை சேர்க்க முடியாது, பழைய ஆளுங்களை சேர்க்க முடியாது சார். புகழேந்தி ஒரு தப்பும் பண்ணல சார். புகழேந்தி வந்து வன்னியருங்களுக்கு ஏன் 10.5% கொடுத்தீங்க, இது தவறானதுன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
அத வன்னியருக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்கிறது தமிழ்நாட்டுல பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திருச்சால?
என்ன சார், எப்படி சார் பாதிப்பை ஏற்படுத்தும்?
இல்ல, பாதிப்பை ஏற்படுத்திருச்சான்னு கேட்டேன் ஏடிஎம்கேக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுத்துருக்கு சார். ஒரு இனம் மட்டும் இந்த மாநிலத்தில் இல்லை சார்.
ஓஹோ.
113 இனங்கள் இருக்கு.
அதை வன்னியர்கள் உணர மாட்டேங்கிறாங்களே.
வன்னியருங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன சார் இருக்கு, அவங்களுக்கு தேவைதான்
இல்ல, அது நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா அதுக்கு ஆசைப்படுறாங்க பாருங்க.
சார். ஒத்து வராதுன்னு ஓபிஎஸ் சொல்லிட்டார் சார் வெளியில வரும்போது. நான் கொடுத்துட்டு நான் கண்டிப்பு பண்ணி கையெழுத்து வாங்கினா நான் கொடுத்துட்டேன், ஆனா அது கோர்ட்ல செல்லாதுன்னு தெளிவா சொல்லிட்டார் சார்.
அது உங்களுக்கு புரியலைங்க. அதாவது சேலம் மாவட்டத்துல வன்னியர்கள் தான் அதிகம். அங்க வந்து 9 தொகுதி ஜெயிச்சிருக்காங்கன்னா அப்ப அது மாதிரி சொன்னாதானே அவர் வந்து ஏடிஎம்கே அங்க வெற்றி பெறும்.
வன்னியர்கள் சார் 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 இப்ப ஜெயிக்க வேண்டியதானே சார்?
மத்த மாவட்டத்துல ஜெயிச்சாங்கன்னா தோத்தானே.
தென் மாவட்டத்தில் இப்ப ஜெயிக்க வேண்டியதானே சார்? தென் மாவட்டங்களில் இப்ப ஜெயிக்க வேண்டியதானே சார்? வாய்ப்பே கிடையாது சார். சார் இப்ப 67 பேர் இருக்காங்களே ஒழிய அடுத்த 27 வராங்களான்னு பார்க்கணும் சார்.
இல்லைங்க, இப்ப நான் ஒரு விஷயம் உங்கள்ட்ட கேட்கிறேன். இப்ப திமுக ஆட்சி மீது மக்கள் மிகப்பெரிய வெறுப்புல இருக்காங்க.
சார்
அது காரணம் வந்து திமுகவுல இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் வந்து திமுக ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துற வகையில பல வெளிநாடுகள்ல பல லட்சம் கோடி சொத்து சேர்த்திருக்காங்க. சொத்து வரி உயர்ந்திருக்கு, பல்வேறு இது நடந்திருக்கு.
சார்
அப்ப மக்கள் வந்து திமுக மேல வெறுப்புல இருக்காங்க. நம்மள ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. அப்ப சசிகலா தேவையில்ல, ஓபிஎஸ் தேவையில்ல, டிடிவி தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறது அவருடைய கூற்றுப்படி நியாயமானது தானே?
சார், எடப்பாடிய மகன் இப்ப பிளைட் வாங்கியிருக்கார் சார்.
பிளேட்டா? விமானம்.
எடப்பாடிய மகன் இப்ப பிளைட் வாங்கியிருக்கார் சொல்றாங்க.
ஆமா, விமானம். ஆமா, ஆமா.
அப்ப எல்லாருடைய இவன் சார் தங்கமணி, வேலுமணி எல்லா பிள்ளைங்களுக்கும் பிளைட் இருக்கு, எல்லா பிள்ளைங்களுக்கும் சுரங்கம் இருக்கு, எல்லா பிள்ளைங்களுக்கும் வெளிநாட்டுல வந்து கம்பெனி இருக்கு
நமக்கு சாப்பிடுற பிளேட்டு கூட கிடையாது. அவங்களுக்கு பிளேட் இருக்கு.
சார்.
நமக்கு சாப்பிடுற பிளேட்டு கூட இல்ல.
ஆமா சார், நமக்கு சாப்பிட பசி பட்டினி வாழ்ந்துட்டு இருக்க, இன்னும் தெருவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க சார்.
அதிமுக தொண்டர்கள்.
ஆமா, எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க சார். வீட்டுல கையை வச்சா சொரண்டிட்டு வருது சார். இதுல குடிசை மாற்று வாரியத்துல கையை வச்சா சொரண்டிட்டு இருக்கு.
ஓஹோ.
அதிகாரியா சொல்றோம், நாங்க கட்டினா அப்படிதான் இருக்குன்றோம். எங்கிட்ட நேரடியா சொல்றோம்.
உம்.
நேரடியா என்கிட்ட அதிகாரி சொல்றான் சார், நாங்க கட்டினா அப்படிதான் இருக்குன்றோம். இன்னும்
அதிமுக வந்து ஒரு தனித்துவத்தோட செயல்படணும். 234 தொகுதியில தனித்துவத்தோட செயல்படணுங்கிற ஒரு எண்ணம் யாருக்குமே இல்லையே.
இப்ப இன்னைக்கு காலகட்டத்துல
முழுக்க முழுக்க bjp அடிமையா போயிட்டாங்களே, என்ன காரணம்?
அப்ப காரணம் என்னன்னா சார், அவங்க முழுக்க முழுக்க அடிமையா போனதுக்கு காரணம், இப்ப போகாம நான் இது பண்ணிட்டு இருந்தார்ல சார் எடப்பாடி,
ஆமா,
இப்ப ஏன் போனார் சார்?
இப்ப ஏன் போனான்னா அவங்க பையனை தூக்கி உள்ள வச்சிருந்துட்டாங்க
உள்ள தூக்கி வச்சா என்ன சார், குற்றவாளி உள்ளதானே சார் போனேன் என்னைக்கும்
சார். இப்பவே ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்கதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியோட மகனை வந்து வேற எங்கேயும் நவர விடாம பாஸ்போர்ட் எல்லாம் முடக்கம் செஞ்சு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கதா சொல்றாங்க.
சார்.
உண்மையா என்னங்கிறது தெரியல.
கண்டிப்பா செய்யணும் சார், கண்டிப்பா செய்யணும்.
இல்ல, அதனாலதான் அவர் பயந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமி அங்க போயிருக்கிறதா சொல்றாங்க.
அதோட இல்ல தங்கமணி, வேல்மணி அத்தனை சார்.
அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி.
சார் ராமலிங்கன்ற ஒரு அவருடைய சம்மந்தி வந்து சார் எத்தனை ஆயிரம் கோடிக்கு சார் சொத்து.
ஆமா,
நாமக்கல் அவருடைய வீடே வந்து கிட்டத்தட்ட 100 கோடி மேல இருக்குன்றான்.
வீடு என்னங்க, ஒரு வீடு ஒரு மனுஷனுக்கு எவ்வளவுங்க வீடு தேவைப்படும்? 100 கோடி வீடு என்ன?
அப்புறம் இப்ப பாலாஜி கட்டிருக்கான்ல சார் 300 கோடியே. பாலாஜி கட்டிருக்கான் இல்லைங்களா
சரிப்பா, சரி. அதாவது திமுக செந்தில் பாலாஜி மேல இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்த இவங்க ஏன் எடப்பாடி பழனிசாமி மேல எஸ்பி வேலுமணி
சார்? செந்தில் பாலாஜி பதவியை விட்டு ஏன் சார் எடுக்கல வெளியில? அவனுக்கு எப்படி சார் மந்திரி பதவி கொடுக்குறாங்க
அது அது ஏங்க அது அந்த அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க. ஏன் எஸ்பி வேலுமணி மீது தங்கமணி மீதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்கலாங்கிறேன்?
சார்? அது கருணா ஸ்டாலின் எடுக்க மாட்டான் சார். அவனுக்குடைய அமௌண்ட் அவனுக்கு போய் சேர்ந்துச்சு சார்.
ஏன் bjp நடவடிக்கை எடுக்கலாமேங்க? bjp தானே இப்ப ராமலிங்கம் விஷயத்துல bjp தானே.
ஏன் சார் bjp நடவடிக்கை எடுத்தா தமிழ்நாட்டுல ஒருத்தனும் மிஞ்ச மாட்டான் சார்.
ஓஹோ, அப்படி சொல்றீங்களா?
ஏன் ஸ்டாலினும் மிஞ்ச மாட்டான், அழகிரியும் மிஞ்ச மாட்டான், இருக்கிற அத்தனை பேரும் மிஞ்ச மாட்டான் சார். இது இவனுங்களுக்கெல்லாம் ஏது சார் திருட்டு ட்ரெயின்ல வந்தவனுக்கு ஏது சார் இவ்வளவு சொத்து?
சரி, நம்ம கடுமையான விமர்சனம் வைக்க வேண்டாம்.
சார் எனக்கு 67 வயசாச்சு சார்.
இப்ப நம்ம அதிமுக வந்து இப்ப இவங்க வந்து bjp வந்து ஒன்னா இணைச்சு வைக்கிறதுக்கு பதிலா இவங்களா இணையறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய ஆலோசனை ஒரு தொண்டரா நீங்க சொல்லுங்க.
இப்ப வந்து இன்னைக்கு சூழ்நிலை வந்து சார், அண்ணாமலையுடைய முயற்சியில வந்து bjp வளர்த்துட்டாரு, உண்டா இல்லைங்களா?
தாமரை மலர்ந்துருச்சா தமிழ்நாட்டுல?
தாமரையில நிறைய இப்ப செல்வாக்கு இருக்கு சார். இப்ப என்கிட்ட ஒருத்தர் பேசுறாரு, பேட்டி கொடு, இப்ராஹிம்ன்ற ஒரு ஆளு சார்.
bjp தமிழ்நாட்டுல வளர்றது தமிழ்நாட்டுக்கு நல்லதா கெட்டதா?
சார் சார் ஒரு பக்கமா பேசுறதுக்கு, அதாவது சார் என்னை பொறுத்தவரையிலும் மதத்தை தூண்டி விடுறது வந்து ஸ்டாலின் குரூப் தான்,
bjp இல்ல
ஜாதியை தூண்டி விடுறதும் ஸ்டாலின் குரூப் தான். ஒரு வழியில இன்னொரு வழியில அழுகி அம்மா இருக்கும்போது இப்படி இருந்ததுங்களா?
இல்ல.
அம்மா இருக்கும்போது என்ன பண்ணாங்க?
அனைத்து மதத்துக்கும் சமமா இருந்துச்சு.
ஒரு இடத்துல கூட ஜாதி கலவரம் நடக்கல, திருட்டு நடக்கல, எல்லாம் ஆந்திராவுக்கு ஓடி போயிட்டாங்கன்னே சொன்னாங்க அம்மா.
ஆமா, அனைத்து மதத்தையும் சமமா மதிச்சாங்க.
இன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருக்கு சார்?
வெளிமாநிலத்துல இருந்து வந்து தமிழ்நாட்டுல திருடிட்டு போறான்.
திருடிட்டு போறான், இப்ப இங்க திருடணும்னு அங்க போய் பதிக்கிறான். இன்னைக்கு வந்து அம்மாவே சொன்னாங்க, சட்டமன்றத்திலே சொன்னாங்க, கட்சி இங்க இருந்து இப்ப கொள்ளையடிச்சவன்லாம் திமுக ஆட்சியில இருந்தவன்லாம் இப்ப எங்க போனான், என் ஆட்சியில எங்க போனான்னு கேட்டாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து நல்லபடியா இருக்க ஆட்சி, எந்த வகையிலையாவது ஏதாவது தொந்தரவு இல்லாம இருக்கலாம்.
உங்க
ஸ்ரீமதி வழக்குல வந்து முழுக்க முழுக்க எடப்பாடிக்கு பங்கு இருக்கு சார்.
அப்படியா?
கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்குல வந்து அண்ணா திமுக காரன் தான் அடியாள் வச்சு அடிச்சது.
ஓஹோ.
ஆனா கள்ளக்குறிச்சியில ஜெயிக்க சொல்லுங்க பாப்பா திரும்ப எடப்பாடியார்.
ஆனா உங்க மாவட்டத்துல உங்க மாவட்ட செயலர் நல்லா செயல்பாடு சிறப்பா இருக்குன்னு கேள்விப்பட்டனே.
சார் எப்பயுமே வந்து சார் சிதம்பரம் புவனகிரி இருக்கு இல்லைங்களா, 11 முறை வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு சார்.
ஆமா. ஆ.
3 தடவை தான் திமுக வந்திருக்கு. இன்னி வரைக்கும் ADMK தான் சார். அது
உங்க மாவட்டத்துல யார் சிறப்பா செயல்படுறது? அதிமுக
அதிமுக குமரகுரு தான் சார்.
சிறப்பா செயல்படுறாரு.
அருமையான ஆள் சார், நல்ல நம்பகத்தன்மையான ஆள், எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டார், ரொம்ப அமைதியான ஆள், ரொம்ப நேர்மையான ஆள். அடுத்த திருப்பதி தேவஸ்தான ட்ரஸ்டில் அவர் ஒரு ஆள்.
அப்படியா?
இப்போ உளுந்தூர்பேட்டையில திருப்பதி கோயில் கட்டுறது அவர் அம்மா தலைமையில் தான் அடிக்கல் நாட்டுது. எடப்பாடி வந்து அடிக்கல் நாட்டினாரு.
அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பா வாங்கி தரேன் சார்.
சரி, இப்ப அதிமுக வந்து இப்ப எல்லாமே வந்து bjp நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம ஒன்னா இணைவோம்னு இணைச்சு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாம இருக்குல்ல. அந்த மாதிரி.
சார் சார் ஒரு சின்ன விஷயம் சொல்லட்டுமா சார்? எடப்பாடி எனக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு சார். எனக்கு ஒண்ணுமே கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. எடப்பாடி இது சாரி, இந்த மோடி திட்டத்துல வந்து எனக்கு வீடு கொடுத்துருக்காங்க சார்.
சரி.
மோடி திட்டத்துல வந்து எனக்கு வந்து 60% மோடி, 40% தமிழ்நாடு அரசு. அதாவது கிசான் திட்டத்துல எனக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் வருது. அப்ப யாரால நான் பயனடைஞ்சிருக்கேன் சார்? இது பப்ளிக்கு வெளியில மக்களுக்கு தெரியலையே சார்.
ஓஹோ. அப்ப
அதனால அவங்களும் சேர்ந்து இவங்களோட இருந்தா நல்லதுன்ற நினைக்கிற கட்டத்துக்கு வந்திருக்கேன் சார்.
ம்.
நான் வேற ஒன்றும் இல்லை, நான் பலன் நேரடியா பலன் அடைஞ்சிருக்கேன்.
ஓ! அப்ப பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில சேர்றதுல வந்து தவறு இல்லைங்கிறீங்க.
தவறு இல்லை சார். ஆனா வந்து அது வந்து அதாவது பயந்துகிட்டு போய் அவங்கள்ட்ட போய் அடிமையாகி அந்த இதை பண்ணக்கூடாது.
ஓ!
அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையா இருந்து தினகரன், சசிகலா அம்மா, சசிகலா அம்மா இல்லாம எப்பயுமே யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது சார். காட்சியை நாட்டுல ஆட்சி அதிமுக அழிவுக்கு பாதைக்கு போகும்.
என்ன அப்படி சொல்றீங்க?
அம்மா இல்லாட்டி ஆமா சார்.
இல்ல அவங்களுக்கு அந்த அளவுக்கு என்ன இப்ப மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கா என்ன?
சார் சார் எம்ஜிஆர் தவறு, எம்ஜிஆர் மறைஞ்ச பொழுது ராணுவ ட்ரக்ல KP Ramalingam எட்டி உதைக்கிறான்.
ஆ. ஓ!
அம்மா கீழே சாயிறாங்க.
ஆ.
ஜேபிஆர் உடம்பு தெரியுங்களா? பாத்திருக்கீங்களா?
ஆமா.
ஜேபிஆர் பயங்கரமா முதுகுல அடிக்கிறாரு.
ஆ.
நான் அடிக்கடி இப்பயும் போட்டு பார்ப்பேன் எனக்கு மெமரிக்காக.
ஆ.
பயங்கரமா அவர் கையால் அடிச்சா ஜெயலலிதா உடம்பு என்ன சார் ஆகும்?
ஆமா.
அப்படி அடிக்கிறாரு. அம்மா என்ன சொல்றாங்க, சசிகலா கூப்பிட்டு, சசிகலா கூட தான் இருக்காங்க, கூப்பிட்டு அக்கா என் தங்கச்சி நீ என்ன விட்டு இனிமே போகவே கூடாது, நீ தான் எனக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருந்தாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் பயந்துக்கிட்டு ஆந்திரா ஓடிட்டாங்க.
ஆ. ம்.
கருணாநிதி நம்மளை தந்துருவான், கட்சிக்காரன் நம்மளை கொன்னுடுவான்ட்டு ஆந்திரா ஓட்டாங்க. நம்மளை நடராஜன் வந்து போய் அழைச்சிட்டு வந்து நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், அவங்கள நான் இது பண்றேன் சார்.
ம். பெங்களூர் போயிட்டாங்க. பெங்களூருக்கு போயிட்டாங்க.
ஆமா, பெங்களூர் போயிட்டாங்க சார்.
ஆமா.
அம்மா நடராஜன் தான் போய் அழைச்சிட்டு வந்து அவங்கள சமாதானப்படுத்தி நான் பாத்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நீங்க அரசியல் பண்ணுங்க, எம்ஜிஆருடைய ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தது அவர் தானே சார்.
ஆ. அதே செல்வாக்கு அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இன்னைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லா தென் மாவட்டத்துல இருக்கா?
கண்டிப்பா இருக்கு சார்.
அப்படியா?
நம்மளே இல்லைன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
ஆமா, சொல்ல முடியாது.
நான்லாம் நான் இப்பயும் சொல்றேன் சார், நான் சசிகலா ஆதரவாளர் தான் சார்.
ஆ.
எதனாலன்னு கேட்டாக்கா அந்த அம்மாவை கட்டி காப்பாத்தி உயிர் வாழ வச்சாங்க பாருங்க சார்.
ஆ.
அம்மா இவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்தது காரணம் சார், வெறும் எம்டி பிரச்சார வேன். அம்மாவுடைய வேன் வந்து பாண்டிச்சேரியில இருந்து சென்னைக்கு போகுது சார்.
ஆ.
அந்த வேனை ஆக்சிடென்ட் பண்ணா சார் வெறும் லாரியை விட்டு கருணாநிதி.
ஆ.
அதை மறக்க முடியுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
வீணம்பாக்கத்துக்கிட்ட ஒரு தடவை ஆக்சிடென்ட், அம்மா போயிட்டு இருக்கும்போது அம்மா ஓவர்டேக் பண்ணி இவ்வளவு பாதுகாப்பு இருக்கும் போதும் அந்த வண்டியை வந்து இடிச்சாங்க.
ம்.
அதெல்லாம் மறக்க முடியுமா சார்? அன்னைக்கு பாதுகாப்பு கொடுத்தது தினகரன்.
ம்ஹ்ம்.
தினகரன் வந்து பிஇ படிச்சு காலேஜ் படிச்சுட்டு இருந்தார் சார்.
ஆ.
தினகரன் அம்மா அழைச்சிட்டு வந்து பாதுகாப்பு கொடுத்து அவர் தலைமையில எவ்வளவு 22 பேர் பாதுகாப்பு இருந்தாங்க சார். அம்மா போனாங்கன்னா அன்னைக்கு அம்மா வந்து செல்வாக்கு கிடையாது, அவங்க முதலமைச்சர் கிடையாது, எதிர்கட்சி தலைவர் கிடையாது.
ஆ. ஆ.
கட்சி ஆரம்பிக்கிற நேரம் அது.
ம்.
அம்மா வந்து கையில கொடுக்குற நேரம் ஜானகி அம்மா.
ம்.
அந்த டைம் முழு பாதுகாப்பு கொடுத்தவங்க அவங்க தானே சார்.
ஆ.
அவங்க உயிரை காப்பாத்தினா அவங்க தான் சார். இல்லைன்னா ஜெயலலிதான்ற ஒரு ஜெயலலிதாவுக்கு வேற என்ன பாதுகாப்பு இருந்தது சார்?
ஆமா.
எடப்பாடி இருந்தாருங்களா? இந்த திண்டுக்கல் சீனிவாசன் இருந்தாங்க, யார் இருந்தாங்க சார்?
ம். யாருமே இல்ல. ஆமா.
நான் அன்னைக்கு யார் பாதுகாப்பு கொடுத்தது? இந்த சசிகலா குடும்பம் தான் சார்.
அன்னைக்கு பாதுகாப்பு கொடுத்தது எம்.என். நடராஜனும் அம்மையார் சசிகலா அவங்க தரப்பு தான்.
எம்.என். நடராஜன் தான் சார் கொடுத்தது, முழுக்க முழுக்க கொடுத்தது அதான். எம்.என். நடராஜனால பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் அதிமுக இருக்கான் சார். இன்னைக்கு வெளி மாநிலத்துல அதிமுக காரன் 6 காலேஜ் இருக்கு சார்.
ஓஹோ.
அது எம்.என்.
ஆனா இவ்வளவு பலன்
நடராஜனால கொடுத்ததான் அதிமுக பலன் அடைஞ்சவன்.
அடைஞ்சிட்டு அவர் இறந்து போனார்ல எம்.என். நடராஜன், அவருடைய இறப்புக்கு கூட யாருமே போகலையே.
ஒரு பையன் கூட அனுப்பல சார். எடப்பாடி பயமுறுத்திட்டான் சார். சார்
அவருடைய இறப்புக்கு கூட யாருமே போகலையே.
இவனுக்கு இவன் கொடுத்திருக்க ஒரு எம்எல்ஏக்கு கொடுத்திருக்க 3 கோடிக்கு இவன் பயந்து தான் சார் வாழ்ந்தாகணும்
சரி, இவங்க போகலங்க, ஓபிஎஸ் கூட போகல பாத்தீங்களா?
சார். அவன் தான் சார் முதல் கையெழுத்து போட்டவன். கட்சியை நீக்க சொல்லி கையெழுத்து போட்டவன் அவன் தானே சார்.
ஆமா, நான் வந்து உனக்கு ஆதரவு தரணும்னா 11 சட்டமன்ற உறுப்பினரோட உனக்கு ஆதரவு தரணும்னா நீ வந்து சசிகலா கட்சியை விட்டு நீக்கு, டிடிவி நீக்குன்னு சொல்லிட்டு தானே உள்ள போறாரு.
சார் அதுதான் சார் சொல்றேன். முதல் என்னை பொறுத்தவரையும் முதல் துரோகி ஓபிஎஸ் தான் சார்.
அப்படியா?
இன்னைக்கு வந்து போய் தினகரன் காலை பிடிக்க தயாரா இருக்காரு, சசிகலா காலை பிடிக்க தயாரா இருக்காரு. இவர் ஊர்ந்து போற கண்டித்துக்கு வந்துட்டாரு.
ம்.
எப்படி சார்?
சரி, இவர் ஏன் வந்து இப்ப எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இருக்கு.
சார்
எல்லாரும் கட்சியில ஒன்னா இணையணும், அம்மையார் சசிகலா வந்து கட்சியோட பொதுச் செயலாளரா இருக்கட்டும், நம்ம அவங்களுக்கு கீழே செயல்படுவோம்னு இதுக்கு இதுவரையிலும் ஏன் ஓபிஎஸ் சொல்ல மாட்டேங்கிறாரு?
சார் அவனுக்கு தைரியம் கிடையாது சார். அதுக்கு தைரியம் கிடையாது சார்.
bjp என்ன bjp சொல்றதா சொல்லுவாரா?
இன்னைக்கு ஓபிஎஸ்கே பாதுகாப்பு இவங்க இருந்தா தான் சார் முடியும்.
யாரு?
சசிகலா இருந்தாதான் ஓபிஎஸ்கே இனிமே பாதுகாப்பு சார். இவனை சொத்து அவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கானோ சார் எல்லாருமே அதிமுகல திமுக சேர்த்து வச்சிருக்காங்கன்னா அதை விட தாண்டியான்.
ஒரு காலகட்டத்துல ஓபிஎஸ் சொத்தையும் ஒரு காலகட்டத்துல ஓபிஎஸ் சொத்துக்களையும் bjp புடிங்கிறீங்க.
கண்டிப்பா போடுங்கண்ணா சார், எல்லாருடைய காசும் போடுங்கண்ணா சார்.
அதுக்கு பாதுகாப்பா அம்மையார் சசிகலா இருந்தா.
பொறுமையா இருக்க காரணம் என்னன்னா சார், இப்ப கொஞ்சம் அறுதி பெரும்பான்மை கொஞ்சம் கம்மியாயிடுச்சாங்க டெல்லியில. அதனால பொறுமையா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கதான் சார். டெல்லியை விட்டாக்க இவனோட அடக்க யார் சார் இருக்கா? எந்த ஆட்சி வந்தாலும் சார், காங்கிரஸா இருந்தாலும் கம்யூனிஸ்டா இருந்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் ஒரு மாநிலத்துல வந்து கொள்ளையடிக்கிறான்னா பண்றது மத்திய அரசால் தான் முடியும். ஜனாதிபதி பொம்மை, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வந்து கவுண்டர் சைன் பண்றவங்க தான்,
ஆமா.
அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அம்மாவை பொறுத்தவரையிலையும் சசிகலாவை பொறுத்தவரையிலையும் தினகரன் வந்து தவறான வார்த்தை விடுறான். அம்மா இது வரைக்கும் eps நாய் கொலைக்குதுன்னு சொல்றான் சார், சூரியனை பார்த்து தவறான வார்த்தையெல்லாம் விடுறான்.
ஆமா.
அம்மா தவறி கூட இன்னைய வரைக்கும் வாடா போடானோ ஒரு மரியாதை குறைவாரோ தன்மை குறைவா பேசியிருக்காங்களா?
இன்ன வரலையும் ஒரு வார்த்தை கூட பேசல. ஆமா. இல்ல, அது அவங்களுடைய பெருந்தன்மையை காமிக்குது.
அந்த பெருந்தன்மைக்காரி சார், அவருடைய சாதாரண பாரம்பரியத்தில் பிறந்தவங்க இல்ல சார் அவங்க. சசிகலா யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, மன்னார்குடியில போய் கேட்டா அவங்கள பற்றி தெரியும். இங்க இருக்கோம் சொல்லுவான், அம்மா வீட்டுக்கு பாத்திரம் விளக்க வந்தேன்னு சொல்லுவான் சார்.
ஆமா.
உண்மையாலுமே அவங்கள பற்றி அந்த மன்னார்குடி சைடுல போயிட்டு தெரியாதவங்க இங்க பாமர மக்களுக்கு என்ன சார் தெரியும்? அது ஜெயலலிதா அவங்க தான் இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னாக்கா அது ஏத்துக்க.
இல்ல, அந்த அந்த ஜெயலலிதா இறப்புல மர்மம் இருக்குன்னு சொல்லி வழக்கு போட்டதே ஓபிஎஸ் தானே.
ஆமா சார், என்னுடைய குழந்தை சார் முதல் நாள் உடம்பு வலிக்குதுன்னு சொல்லுது, அடுத்த நாள் வயிற்று வலிக்குதுன்னு சொல்லுது, மூணாம் நாள் அவுட்டு சார். அம்மாவுக்கு 13 வியாதி இருக்கு. எப்படி சார் காப்பாற்ற முடியும்?
ஆமா.
நீதிபதி ஆறுமுகம் கமிஷன்ல சொல்றாங்க 13 அம்மாவுக்கு அவங்களுக்கு 13 வகையான வியாதி இருக்கு, அவங்களுக்கு வந்து இது வந்து இவங்க மற்றவங்க காரணம் கிடையாது அப்படின்னு அவரே ஆறுமுக கமிஷன்ல தெளிவா சொல்லியிருக்காரு. அது அப்போலோ டாக்டரு, பீம்ஸ், எய்ம்ஸ் டாக்டர் இவங்கெல்லாம் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அதனுடைய படிச்சு நீதிபதியால் படிக்க முடியலன்னா அவங்க தெளிவா படிச்சு அவங்களுக்கு.
இல்ல, இதெல்லாம் ஓபிஎஸ்க்கு தெரியாம இருக்கும். தெரிஞ்சுதானே வந்து அம்மாவோட இறப்புல மர்மம் இருக்கு, அம்மையார் சசிகலா தான் காரணம், விஜயபாஸ்கர் காரணம்.
சார் இவன் பயந்தாங்குழி சார், இவன் ஒரு பயந்தாங்குழி சார். இவன் ஓபிஎஸ் ஒரு பயந்த சுபாவம் சார், எல்லாத்துலயுமே தெளிவா இல்லாத ஆளு.
யாரு? அப்ப ஓபி எடப்பாடி பழனிசாமி மட்டும் தைரியமானாலா?
அவன் தைரியமான சார், அவன்கிட்ட பணம் இருக்கு சார், அயோக்கியத்தனம் இருக்கு சார்.
ஓஹோ,
அம்மாவுடைய தைரியத்தோட சார் அவன் அதிகம்.
கிடையாது.
அப்புறம் எப்படி வருது அவனுக்கு சார்? பணம் தான் சார். சார் முக்குலத்தோர் சமுதாயமா இருந்தாலும் தென் மாவட்டத்தில் மற்ற சமுதாயமா இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கிறாங்க இப்போ.
ஆமா.
அவங்க ஒற்றுமையா இருக்காங்க. ஒட்டு மொத்தமா திமுக ஓட்டு போடக்கூடாத முடிவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு வந்தது காரணம் எடப்பாடியால தான். அன்னைக்கு வந்த காரணம் எடப்பாடியால தான் தோல்வி அடைஞ்சது சார். இப்ப எடப்பாடி மட்டும் அந்த இடத்த விட்டு எட்ட போயிட்டாக்கா மக்கள் கண்டிப்பா ஒட்டு மொத்தமா அதிமுக ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட்சியில் அந்த மாதிரி கண்டிப்பா ஆட்சியை பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு சார்.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தலை சந்திச்சா வாய்ப்பு இருக்கா?
எடப்பாடின்ற பேச்சுக்கு வந்தாலே அதிமுக படுதோல்வி சார். 15 சீட்டு வருமான்றது சந்தேகம் சார்.
அந்த அளவுக்கு ரொம்பவும் கீழே கொண்டு போறீங்களா அதிமுக?
சார் ஆமா சார், ஒரு இனத்தை வச்சு ஒரு 3-4 மாவட்டம் தருமபுரி, கிருஷ்ணகிரி, அம்மாவை வந்து பர்கூர்ல ஜெயிக்க வச்சாங்களா சார் அந்த இனம்?
ஆஹா.
ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். எம்ஜிஆர் ஆக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்கள் தான் இன்னும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரே ஒரு முறை ஜெயலலிதா அம்மா வந்து ஆர்கே நகர் ஜெயிச்சிருக்கிறாங்க. பர்கூர்ல வந்து நின்னாங்க, உசிலம்பட்டியில நின்னாங்க, தங்க தமிழ்ச்செல்வன் விட்டு கொடுத்தாரு. நின்னாங்களா சார்? பர்கூர் தொகுதியில நண்டுகட்ட பையில ஓட்டு போட்டாங்களா சார்?
ஆமா.
அப்ப அந்த இனம் தானே சார் வித்தியாசமா இருக்கு. மக்கள் அவன் ஜாதி பாக்குறான் சார், மதம் பாக்குறான் சார். அவன் தூண்டி விடுறானுங்க, ஜாதியை தூண்டி விடுறானுங்க.
தோண்டி விடுறாங்க.
அம்மா ஏன் சார் ஜெயிக்கல?
சரிங்க, நம்ம செய்தியோட
நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர்கள், இந்த நாட்டு இந்திய வரலாற்று இதிலே சிறப்பானவங்க அவங்க.
இரும்பு பெண்மணி அவங்கள மாதிரி.
உலகமே அமெரிக்காவே அவங்கள பாராட்டி இருக்கு.
ஆமா, பாராட்டி இருக்கு.
சொட்டு நீர் பாசனத்தை, இந்த மழைநீர் சேமிப்புக்கு அவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்கு.
இப்ப நீங்க வந்து அம்மையார் சசிகலாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இறுதியா ஒரு நிமிஷத்துல அதிமுக எப்படி ஒன்னா இணையணும், bjp இணையாம நம்மளா ஒன்னா இணைஞ்சு bjpக்கு ஒரு 20 சீட்டு கொடுத்துட்டு நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வழி இருக்கா ஏதாவது?
சார்? bjp கிட்ட கொடுத்துட்டாங்க சார், கொடுத்துட்டாங்க, எல்லா அதிகாரியும் கொடுத்துட்டாங்க.
இப்ப
அவங்க இல்லாம இவங்க இணையறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
அப்படியா?
ஆமா சார். எப்படி சார் அவங்க இவங்க எல்லாமே மொத்தமா அடமானம் வச்சுட்டாங்க சார். இவன் அங்கதான் போய் விழுறான், ஓபிஎஸ் அங்கதான் போய் விழுறான். இன்னைக்கு
sengottaiyan அங்கதானே போறாரு, அதுல ஆச்சரியமா இருக்கு
சார். sengottaiyan எனக்கு தெரிஞ்சிருச்சு சார். இவனுங்க எல்லாம் அங்க போனாதான் சார் இவங்க வேலை முடியும் சார்.
அதாவது கூவத்தூர்ல வந்து நீ முதலமைச்சர் ஆவறீங்களான்னு கேட்கறதுக்கு பணம் செலவு பண்ணணுங்கிறதுனால பின்வாங்கிட்டாரு.
அம்மா வந்து சார் ஒரு விஷயம் சொல்லட்டுமா சார்? இன்னைக்கு
இப்ப வந்து bjp என்ன பண்ணுதுன்னா, நீ பணமே செலவு பண்ண வேண்டாம், நீ தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு இவருக்கு ஆசை இல்லாமையா இருக்கும், கிளம்பிட்டாரு. sengottaiyan.
கண்டிப்பா இருக்கும் சார், கண்டிப்பா இருக்கும் சார். நீ வந்தா உனக்கு எடப்பாடிக்கு எதிர்ப்பு நிறைய இருக்கு சார். ஒரு மாவட்டத்துல ஒரு 5 மாவட்டத்துல மட்டும் ஆதரவு இருந்தா போதுமா சார்? எத்தனை மாவட்டம் இருக்கு சார்?
ஆமா,
அவரு மட்டும் எப்படி வந்து இது பண்ண முடியும் சார்? ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், அதிமுகவில் இருக்க பெரும்பான்மையானவங்க சசிகலா ஆதரவாளர் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அது செல்லூர் ராஜா இருந்தாலும், திண்டுக்கல் சீனிவாசனா இருந்தாலும், இவனா இருந்தாலும், எவனா இருந்தாலும் சரி சார், எல்லாருமே அம்மா கிட்ட இருந்து பதவி வாங்கினவன் தான், இது பண்ணதான். பண்ருட்டியாரே பேட்டி கொடுத்திருக்காரு, அம்மா தான் வந்து எங்களுக்கு வந்து நான் வந்து விஜயகாந்த் கட்சியில இருக்கும்போது நான் வந்து தொகுதி உடன்பாடு ஏற்பட்டப்ப சசிகலா தலைமையில் தான் நாங்கள் தொகுதி உடன்பாடு எடுத்துட்டோம். அவங்க தான் என்கிட்ட நேரடியாக பேசினா, அவங்க தான் போனாங்கன்னு. அது மாதிரி இன்னும் 2 கட்சிக்காரங்களும் பேட்டி கொடுத்துருக்காரு, ராமதாஸ் பையனும் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி அம்மா தான் எனக்கு எல்லாமே வந்து சீட்டு ஒதுக்கீடு பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதுல இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அன்னைக்கு எடப்பாடி இருந்தாரா, இல்ல திண்டுக்கல் சீனிவாசன் இருந்தா, செல்லூர் ராஜ் இருந்தாரா, இல்ல அமிர்தலிங்கம் இருந்தாருங்களா, யார் இருந்தா சார்? யார் இருந்தாங்க சார்?
ஆமா,
எல்லாத்துக்கும் தங்கமணி வேலுமணி இருந்தாங்களா? இல்ல இந்த மோசமான பயலுங்க 2 பேர் இருக்கானோ சார், அந்த CV சண்முகமும் முனுசாமியும். இதுல சேர்ந்தவன் சிதம்பரத்துல இருக்க அருள்மொழி தேவன்றவன சேர்ந்தவன் தான் சார். அதுல ஏன்னாலும் இனவெறி பிடிச்சவனுங்க, இனவெறி பிடிச்சவன் சார். இனவெறி இருந்தா நாட்டுல எப்படி சார் வாழ முடியும்? அம்மா இனவெறி பார்த்தாங்களா? எம்ஜிஆர் இனவெறி பார்த்து ஜெயிச்சாரா? அவரு எல்லாமே கேரளாக்காரன்னு சொன்னாங்க. அவர் நான் தமிழன் தான் சொன்னாரு.
ஆனா அவர் ஜெயிச்சார். ஆமா.
தமிழ்நாட்டுல பொங்கல் விழா கொண்டாடினா ஒரே முதலமைச்சர் எம்ஜிஆர் தான் சார்.
பொங்கல் விழா தமிழர் விழான்னு கொண்டாடுவாரு. அவர் வீட்டுல அன்னைக்கு பேர் 1000 பேர் சாப்பிடுவாங்க.
இப்ப இவங்க வந்து bjpயோட தயவு இல்லாம இனிமே ஒன்னா இணையத்துக்கான வாய்ப்பு இல்லை. எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டுல போயிருச்சா?
இப்போ உள்ள சூழ்நிலைக்கு முடியாது சார்,
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்க திமுக வந்து அடக்கி திமுகவுக்கு எதிர்ப்பா இன்னைக்கு அரசியல் பண்ணணும்னு கேட்டா ஒரே வழி bjp தான். இன்னைக்கு கண்டிஷன் எனக்கு தெரியுது சார்.
சரி, ஓகேப்பா. இப்ப இவங்க எல்லாமே ஒன்னா இணைஞ்சு இப்ப அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ், eps எல்லாம் சேர்ந்து அதிமுக bjpயோட சேர்ந்து கூட்டணி, bjp
கண்டிப்பா இந்த தடவை ADMK ஆட்சி அமைக்குது சார். sengottaiyan தான் இருக்கணும், sengottaiyan தான் இருக்கணும்.
முதலமைச்சர் வேட்பாளரா
ஆமா சார், எடப்பாடிக்கு துரோகி சார்.
ஓபிஎஸ்
எடப்பாடி வந்து ஒரு துரோகி
ஓபிஎஸ்
சார். ஓபிஎஸ் தான் எப்பயே சொல்லிட்டேன் சார், படும் துரோகி. அவன் தானே சார் கையெழுத்து போட்டது எல்லாத்துக்குமே சார்.
இப்ப வந்து அம்மையார் சசிகலா வந்து கட்சியோட பொது முதலமைச்சருங்க.
கையெழுத்து சார், பெங்களூர் புகழேந்திக்கு கையெழுத்து போட்டுட்டு புகழேந்தி அவர் கார்லயே வராரு, வாங்க தம்பி என் கார்லயே வான்னு அழைச்சிட்டு வராரு. கார்ல வரும்போது சொல்றாராம், தம்பி உங்களை கட்சியை விட்டு நீக்கியாச்சு, நான் தான் கையெழுத்து போட்டிருக்கேன் அப்படிங்கிறாராம்.
எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி ஆயிட்டாரு ஓபிஎஸ்.
ஏன்னா அப்படி சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருங்க, தம்பி போக போக பாத்துக்கோ தம்பி அப்படிங்கிறார்.
போக போக என்னத்தை பாக்குறாரு.
சொல்லிட்டான்ல, கையெழுத்து போற ஊமை பையன் எல்லாத்தையும் கையெழுத்து போட்டான்ல சார்.
இப்ப அதாவது sengottaiyan வந்து முதலமைச்சர் வேட்பாளராகவும் அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளராகவும் இப்படி இருந்தா அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படிதானே?
சார் sengottaiyan இன்னைக்கு வந்து அம்மையாருடைய துணிச்சல், டிடியுடைய துணிச்சல், இவங்களுடைய தைரியத்தால் தான் சார் இன்னைக்கு sengottaiyan முன்னாடி போறாரு. இல்லைன்னா அவருக்கு போக வாய்ப்பே கிடையாது.
யார் அம்மையார் சசிகலாவோட ஆதரவுல?
கண்டிப்பா சார் bjp இதுல வந்து தலையிட்டு அதை சரி பண்ணிட்டு கண்டிப்பா வந்து ஆட்சியை பிடிக்கணும்னா sengottaiyan தலைமை வேணும் சார்.
சரி பாப்போம். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. உங்களுடைய நான் அதிமுக எல்லாம் ஒன்னா இணைஞ்சு அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளராகவும் sengottaiyan வந்து முதலமைச்சர் வேட்பாளராகவும், ஒரு நிமிஷம் இருங்க, bjp கூட்டணியில சேர்ந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லிருக்கீங்க.
பொதுச் செயலாளர் அம்மா ஆவானா சார்?
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த செய்தியில் சந்திப்போம்.
சரி சரி சார், thanks sir.
நன்றி, நன்றி.